அவளுடைய மனசுக்கு
தெரிஞ்ச மாதிரி கறி, வாழைக்காய் பொரியல், மிளகாய்.
சரி ஐயா, ஒரு நிமிஷம் சாப்பிட்டீங்களா? நாயாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி. ஏய் என்னடா திருப்பி வேணுமா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் வவுனியால் குறிப்பாக எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். என்ன இந்த நாள் வந்து எங்களுடைய கனடா அம்மாண்ட கணவனுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நாளை வந்து அவையில் வீட்டுக்கிரியா வந்து கனடாவில் செய்யணும். என்றாலும் எங்களுக்கு இங்கே சொன்னவையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் ஒரு அர்ச்சனையை செய்து கொண்டு அதே மாதிரி கொஞ்சம் பேருக்கு சாப்பாடு கொடுத்துக்கொண்டு அதே மாதிரி தெருவோர நாய்கள் மற்றது எங்களுடைய வீட்டை இருக்கிற நாய்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு வேளை சாப்பாடையும் வந்து வைக்க சொல்லி சொன்னவையில் உண்மையிலுமே வந்து அவளுடைய மனசுக்கு அவள் இன்னும் நல்லா இருக்கணும், உண்மையிலுமே வந்து அவருடைய ஆத்மா சாந்தி அடையணுன்றதையும் நாங்கள் வேண்டிக் கொள்வோம். இப்போ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முதலாவது கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை ஒன்றை மேற்கொள்ளணும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். குறிப்பாக காளியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவேன். அர்ச்சனை பொருட்கள் வந்து வேண்டிட்டு வந்து நாங்கள் வாழைப்பழம், அதே மாதிரி தேங்காய், வெத்தலை, பாக்கு, மற்றது ஊதுபக்தி எல்லாத்தையுமே கொண்டு இப்போ அர்ச்சனை செய்ய போகிறோம். இப்போ வந்து நல்ல நேரம், உண்மையிலுமே நாங்கள் வந்த நேரத்துக்கு வந்து பூசையும் வந்து நடந்து கொண்டு இருக்குது. நிறைய பேர் நிற்கிறோம் இந்த இடத்துல. இப்போ எல்லா பூசையும் முடிஞ்ச அப்புறம் தான் வந்து நாங்கள் அர்ச்சனை செய்யணும். இப்போ பூசை பொருட்களை வந்து கொடுத்தாச்சு. ஆனாலும் இங்கே இப்போ இருக்கிற அர்ச்சனைகளை முடிச்சுட்டு பூசையை முடிச்சுட்டு வந்து அர்ச்சனை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கார் ஐயர். சரி, இப்போ கௌரிகாப்பு பூசையில் எல்லாம் முடிஞ்சது.
நமோ நமः.
ஐயா வந்து இப்போ அர்ச்சனை வந்து செய்ய போகிறார்.
ஸ்ரீ மகா கங்கணபதேசராய நமோ நமः. பிள்ளையார் நினைச்சு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணி இன்றைய நாளிலே அவரை இறந்தவரோட பேர் நாளிலே இந்த அர்ச்சனை செய்கின்றோம். பலன்களும் பலா பலன்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி அவர் மோட்ச தலத்துக்கு இன்றைய நாளிலே இந்த சாத சுப நேரத்திலே இந்த திதியிலே இது செய்கின்றோம். பலன்களும் பலா பலன்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி பிள்ளையார் நினைச்சு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணி கூட்டிக்கொள்ளும். ஓம் கங்கணபதேதராய சுக்லாம் பிரதன விஷ்ணு சசிவர்ண சசன்ன வர்ணயாகோ சர்ண விக்னோகசாந்தியே. ஓம் சிவ சிவாக சம்போ ராகிராத் பிரபிரமணாத்ரியஹண்டேஹோ மேரோஹோ ஸ்ரீ அர்ச்சனா மூர்த்திதராய கணாம்பியதராய துதிய தினமாத்ரா கணாம்பியதராய ஸ்ரீ மகா சிவமூர்த்தியதராய சுவாமின்யனாம்பியதராய அஸ்யாம் பிரதரங்குணவேனவசாய சுபநதனாமதேசிய பேரை சொல்லிடுப்பா. திதி
ஏகதாசி ஏகதாசி
ஏகாதசி திதி மூர்த்தியதராய சுப திதி மூர்த்தியதராய சுவாமின்யனாம்பியதராய சிவமூர்த்தியதராய சிவ சுந்தரேசராய ஸ்ரீ மகாகாளிகாம்பியதராய சுவாமின்யனாம்பியதராய விசேஷநாமார்ச்சனகாலமூர்த்தியதராய சகலானுல்யனாம்பியதராய சுக சங்கல்பிய அகம்மத்திய கரேசயேதே. ஓம் ஸ்ரீ மகாதர்ப்பம் தரேசிய அபோபோத்தரிசிய ஹரம் பிரஜால்ய தட்டதை தூக்கிட்டாங்க அப்படியே.
ஸ்ரீ மகா சிவாய நமः கணாம்பியதராய ஸ்ரீ மகா விசேஷ தொட்டு விசேஷ நாமார்ச்சனகாலமோதேதராய ஸ்ரீ மகா சிவ சுந்தரேஸ்வராய நமோ நமः. கேதார கௌரி அம்பியேசராய சுவாமின்யனாம்பியேதராய விசேஷநாமார்ச்சனகாலமோதேதராய ஸ்ரீ மகா சிவாய நமः. ஓம் ஐங் கிரீங் கிரீங் ஸ்ரீகால்யாய நமः. ஓம் கரால்யாய நமः. ஓம் ஸ்ரீ கங்கால்யாய நமः. ஸ்ரீ மகாசிவாய நமः. ஓம் மகேஸ்வராய ஸ்ரீ மகா சிவ சுந்தரேஸ்வராய சுவாமின்யனாம்பியதராய விசேஷ ஸ்ரீ மகாசிவமோதேதராய நமோ நமः. ஸ்ரீராஜாதிராஜாய பிரசன்னகாலினே நமோ பயங்கயே சிவனாகுமகே குபேராஜவ சிவனாய ஸ்ரீ மகாராஜாய நமோ நமः. ஓம் ஸ்ரீ மகா சிவ சுந்தரேஸ்வராய சுவாமின்யனாம்பியதராய சிவமூர்த்தியதராய மோட்ச நாமார்ச்சனகாலமூர்த்தியதராய நமோ நமः. ஓம் ஸ்ரீ மகாகாளிகாம்பியேஸ்வராய வித்மஹே வாமனமூர்த்தியதராய தீமஹி தன்னோ சிவ பிரஜோதயாதே. ஸ்ரீ மகா காளிகாம்பியேஸ்வராய நமோ நமः. தொட்டு கும்பிடுமா. ஸ்ரீ மகாகாளிகாம்பியேஸ்வராய.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பூசைகள் வந்து இனிதே வந்து நிறைவுற்றது. உண்மையிலுமே வந்து ஐயா சிறப்பான ஒரு பூசையை வந்து செய்திருந்தார். இப்போ இதுக்கு பிறகு நாங்கள்
சமைக்க போகிறோம்.
சமைக்க போகிறோம். இப்போ என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாடா, நார்மலாக 20 பேருக்கு வந்து மரக்கறி சாப்பாடு இன்றைக்கு இந்த ஒரு நல்ல நாளுன்றதால. அதே மாதிரி நாய்க்குட்டிகள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நாய்களோ நாய்க்குட்டிகளோ வந்து நார்மலாக சாப்பாடு வச்சா சாப்பிடாது. ஒரு குலசாதமாக சிக்கனை போட்டு செய்வோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். எல்லாத்தையுமே நாங்கள் இப்போ செய்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவங்களுக்கு தான் வந்து ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. அது எங்களோட கையால் சமைச்சு அந்த ஒரு நல்ல நிகழ்வில் கொடுக்குறது இருந்துச்சு சந்தோஷம் வேணும் எங்களுக்கு. சரி, இப்போ தொடர்ந்து அப்படியே சமையலை பார்ப்போம்.
ஓகே, நாங்கள் இப்போ மரக்கறி எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டோம். சமைக்க போகிறோம். என்னென்ன கறின்னு சொன்னால் பைத்தங்காய் வந்து பிரட்டல் கறி, உருளைக்கிழங்கு வேண்டியிருக்கோம், தக்காளி பழமும் வேண்டியிருக்கோம், குழம்பு வைக்க போகிறோம். மற்றது வாழைக்காய் வேண்டியிருக்கோம், இது வந்து பொரியலுக்கு. இங்கால வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், மற்றது கேரட், இது வந்து சம்பலுக்கு. ஓகே சரி, இனி எல்லாத்தையும் நாங்கள் வந்து ரெடி பண்ண போகிறோம், வெட்டி வைக்க போகிறோம். இப்போ என்னென்னு சொன்னால் பைத்தங்காய் உடைச்சிட்டோம். நான் மட்டும் உடைக்கல, ஹெல்ப் பண்ணின வேலை எல்லாரும். இனி மற்றதை செய்ய போகிறோம். ஓகே, இப்போ மரக்கறி வெட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ சோறு போட்டு நாங்கள் அதுக்கிடையில் இப்போ சோறை வந்து பார்த்துருக்கோம். கொஞ்சம் அவிய கிடக்கு, இனி அப்படியே மூடி வைக்க போகிறோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு தக்காளி பழ குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு முதலாவது எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் கடுகு போடுறேன். அடுத்தது கொஞ்சம் பெருஞ்சீரகம். இதுக்குள்ள வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் வச்சுருக்கேன், போடுவோம். இதை வந்து நல்லா கிண்டி விடுவோம். நல்லா இது வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி கறி வைக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒண்டா வதக்கி விடுவோம். அங்கால நான் வந்து உருளைக்கிழங்கு குழம்பு வைக்கிறேன். இது வந்து இங்கால எங்களோட மாமியாக்கள் வந்து பைத்தங்காய் கறி வச்சுட்டு இருக்கீங்க. இதையும் வந்து இடையில பார்த்துட்டு போகிறோம். ஓகே, இதுக்கு இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் உப்பு போட போகிறோம். வதங்கட்டும் வந்து வேலைக்கு கையோடையே இதை கொஞ்சம் பிரட்டி விடுவோம். வதங்கி வரட்டும். இப்போ நாங்கள் வைக்க போகிறது உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு. இப்போ அதுக்கான தக்காளி பழத்தை போடுவோம். அதையும் கையோட வந்து எல்லாம் பிரட்டி ஒண்டா விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறோம். வதங்கு வரட்டும், வந்து அவிஞ்சு வதங்கி எல்லாம் வரும். அதுக்கு அப்புறம் பால் விடுவோம். ஓகே, இப்போ என்னென்னா இதை கொஞ்ச நேரம் நாங்கள் மூடி வைப்போம், அவிய விடுவோம். அடுப்பு தான் கொஞ்சம் எரிய பஞ்சுப்படுது, அதை தள்ளி தள்ளி மூட்டி விடுவோம். ஓகே, இது நல்லா இப்போ அவிஞ்சு பிரண்டு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, தக்காளி பழம் போட்டிருக்கோம். அதால் கொஞ்சமாக கொஞ்சம் புளி விடுவோம். ஓகே, இனி வந்து இதோட ரெண்டாம் பால் விட போகிறோம். முதல் பால் கொஞ்சம் இது கொதிச்சு வர விடுவோம். ஓகே, இப்போ என்னென்னா அடுத்தது அளவாக தூள் போட போகிறோம். மழையும் வந்துட்டு
தூள் எவ்வளவு?
தூள் தேவைக்கேற்ப, சரியான அளவு இல்லை, அது எங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி. ஓகே, நாங்கள் இதை மூடி கொதிக்க வைப்போம் கொஞ்சம் நேரம். பார்த்தீங்கன்னா அது அடுப்பு எரியுறது புகைகிறதால தான், மழை தானே, அதால் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. அதால் புகைக்கிறதால கண் எரியுது. இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்படி நிறைய சமையல் சமைக்கிறேன், அதால் ஓகே பழகும். இப்போ கறி நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, முதலாவது பால் கொஞ்சம் விட்டு அப்படியே கொதிக்க வைக்க போகிறோம். ஓகே, இப்போ இதில் வந்து நாங்கள் முதலாம் பால் விடுறோம். ஓகே, இப்போ முதல் பால் எல்லாம் விட்டு கறி எல்லாம் செய்யாச்சு. ஏன்னா இதை இப்படியே ஒரு கொஞ்சம் நேரம் வத்த விட்டு கொதிக்க விட்டு வத்த விட்டுட்டு இறக்கினா உருளைக்கிழங்கு தக்காளி பழ குழம்பு ரெடி. இது என்னோட முறையில் நான் செய்திருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ எல்லாரும் சேர்ந்து சமைச்சு முடிச்சிட்டோம். இப்போ அதே மாதிரி அதில் வந்து பாருங்க, தண்ணி போத்தல் வேண்டி வச்சுருக்கோம். அதில் சாப்பாடு கொடுக்க போகிற ஆட்களுக்கு. இப்போ நாங்கள் என்னென்ன சமைச்சிருக்கோம்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா சோறு, வெள்ளை சோறு காய்ச்சிருக்கோம். இது அப்பள பொரியல், அப்படியே பார்த்தீங்கன்னா இது பருப்பு கறி, இது வாழைக்காய் பொரியல், மிளகாய் பொரியல், இது கேரட், இதுக்கும் இது சோறு தான். இது வந்து நான் வச்ச தக்காளி பழ உருளைக்கிழங்கு குழம்பு, இது வந்து பைத்தங்காய் பிரட்டல் கறி. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
சரி, இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே நாங்கள் பார்சல் கட்ட போகிறோம். அதோட நாயின்ற சாப்பாடு என்ன கட்டம் ரெடி ஆகி கொண்டு இருக்குது.
அது இப்போ ரெடி ஆகிக்கணும்.
ஏன்னாடா லேட் பண்ண வேண்டாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட 1 மணி ஆகுது. நாங்கள் இது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிட்டு மழை மலண்டு இப்போ பார்சல் பண்ண போகிறோம். பார்சல் பண்ணிவிட்டு அப்படி வந்து கொடுக்க போகிறோம், எல்லாத்தையும் சேர்த்து தான்.
ஓகே, இப்போ வந்து பார்சல் கட்ட போகிறோம். அதுக்கு சோறு அளவாக போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, சோறு போட்டாச்சு. அடுத்தது கேரட் சம்பல், அடுத்தது வந்து பருப்பு கறி, பைத்தங்காய் கறி, இது குழம்பு, அப்பளம், மிளகாய் பொரியல் எல்லாம் புரிம்பு புரிம்பாக கட்ட போகிறோம். முதல் இதையே கட்டுவோம். ஓகே, கீழே ஒரு தட்டு வச்சிருக்கோம். இப்போ இவ்வளோ போட்டது எல்லாத்தையும் சுற்றியாச்சு. இனி ஒரு பார்சலாக கட்ட போகிறோம்.
சரி, இப்போ பார்சல் கட்டியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 20 பார்சல் கட்டிட்டோம். இதிலேருந்து நாங்கள் தண்ணி போத்தில் ஏற்றி கொண்டு டவுனுக்கு போகிறோம். ஆட்டோவில் போகலாம், காரில் போயிருக்கலாம். ஆனால் ஆட்டோவில் போகிறது தான் நல்லா ஈஸியாக வந்து சாப்பாடுகளை வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ முதலாவதாக வந்து எங்களோட உள்ள ஹாஸ்பிட்டல் அடிக்கு வந்திருக்கோம். இதில் வளமையாகவே ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து இருக்கிறவர். அவருக்கு வந்து சாப்பாடை கொடுப்போம். ஐயா வந்து சாப்பிட்டாரு தெரியல. ஐயா சாப்பிட்டீங்களா?
தண்ணி இருக்கா உடஞ்சிட்டாப்பா.
தண்ணியவா? ஓகே.
கை ஏறாது.
ஆ சரி. ஐயா வந்து தண்ணியை உடைச்சி தான் கேட்டவர். உடைச்சி கொடுத்துட்டு வெளிக்கிட்டாச்சு. இப்போ இதில் பழைய பஸ் ஸ்டாண்டு தான் போகிறோம். இப்போ பழைய பஸ் ஸ்டாண்ட் அடியே பார்த்த நாங்கள் இதில் ஒரு தருமே பெரும்பாலும் இருக்கிற மாதிரி தெரியல. பெரும்பாலும் அந்த ஜாசகம் பெறாக்கள் இருப்பினும் அப்படின்ட்டு பார்த்தா நான் வேலை காணவே இல்லை. சரி, இதுக்கு பிறகு வந்து திக்கு திக்காக போகிறத காட்டாமல் ஒரு அடியாக சாப்பாடு கொடுக்குறத காட்டுறேன். இதில் சின்ப நடிகளுக்கு வந்து நாங்கள் இதில் ரெண்டு அம்மாக்கள் நிற்கணும், சாப்பாட்டை கொடுப்போம். ஸ்கூல் டைம் வந்து டிராஃபிக்காக இருக்குது பயங்கரமாக. அம்மா சாப்பாடு தண்ணி போதல். சரியா, பரவாயில்ல. அம்மாக்கள் கொடுத்தோன்னே வந்து வேண்டி நான் சில யோசிப்பேன் பண்ணுறதுக்கு. ஓடிப்பா. ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
சாப்பாடு இருக்கு.
ஆ சாப்பாடு ஆ இருக்கா?
சாப்பாடு இருக்கு.
தேவையில்லையா? ஆ ஓகே ஓகே. மேலும் இந்த ரெண்டு பேரும் உண்மையை சொன்னவேல் நல்ல விஷயம். ஓகே, இதில் ஒரு ஐயா கண்டுட்டான். ஐயா ஒரு நிமிஷம், சாப்பாடு இருக்கு.
சாப்பாடு கடைக்கு முன்னுக்கு வந்து அம்மாக்கள் இருக்கணும். அம்மா கண்டிப்பாக சாப்பிடாச்சா? ஆ ம் இதில் கனகாலமாக தெரியும், பார்த்துருக்குறேன். சரி, இதில் வந்து குளக்கட்டுன்னு சொல்கிறது. இதில் வந்து நிறைய பேர் இருப்பினம். ஒரு 5 சாப்பாடு இதுக்குள்ளே நிறைய பேர் இருக்கணும். ஐயோ நாயெல்லாம் குறைக்குது. அம்மா எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆ 5 தாரன் வேறு தான். ஹாஸ்பிட்டல் அடியில் ஒரு அண்ணா ஒரு ஆள் இருந்தார். இந்தியாவில் பக்கம் கவனிக்காக போயிட்டோம் போய். சரி அண்ணா ஆமாம் களைஞ்சி போயிட்டோம். ஒரு அம்மா வர போன முறையும் வந்து சாப்பாடு கொடுத்தனாலும் வேண்டையில். அம்மா சாப்பாடு
මේ මොකෝ කාලා ඉන්නේ?
என்னண்டு
අම්මෝ මං අයලා කඩේකින් කෑවා මේ බඩ ඉතින් ඕනම්ම වා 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 කන්නේ ඉන්න.
கடையிட்ட கேமது கண்டு கண்டு. ஆஹா, இதில் ஒரு ஐயா படுத்துருக்கிறார். ஐயா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க ஐயா. சரி சரி, இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கார். சாப்பிடுங்க ஐயா. நன்றி நன்றி. ம் ஆ அக்கா ஒன்று.
අරෙන් தாங்க.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கொடுத்து முடிஞ்சுது. திக்கு திக்காக ஒரு சில இதுகள் வந்து மேக்கு ஒழுங்காக இல்லாதால வந்து கேட்டிருக்காது. உண்மையிலுமே இந்த 20 சாப்பாடு கொடுத்தது பிரயோசனமாக இருந்தது. இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நாய்களுக்கு, ஊர் நாய்களுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு வைக்க போகிறோம். ஓகே, இப்போ சாப்பாடு நாய்களுக்கான சாப்பாடை வந்து செய்துட்டோம். இதில் பார்த்திங்கன்னா வாளி ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி வாழையில் இன்னொரு விஷயம் வந்து சிரட்டையில் தண்ணி கொடுப்போம் அப்படின்னு யோசிச்சோன்னா, ஆனால் சிரட்டையில் தண்ணி கொடுத்தா வந்து நாய்கள் மண்டை வெடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு ஐதீக கதை. அது என்னன்றது எனக்கு தெரியலை உண்மையிலுமே. இருந்தாலும் சட்டியில் வச்சு வச்சு நாங்கள் இப்போ சாப்பாடுகளை வந்து நாங்கள் நாய்களுக்கு கொடுக்க போகிறோம். குறிப்பாக வந்து எங்களுடைய வீட்டில் இருக்கிற நாய்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த வகையில் இப்போ ஒரு 2 நாய் இன்றைக்கு தான் புதுசாக பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம். அந்த நாய்கள் இப்போ எங்கெங்கே நிற்கிறதோ தெரியலை. எல்லாருக்குமே வந்து சாப்பாடுகளை போய் கொடுக்க வலிக்கிடுவோம்.
முதலாவது நாய் jesi vlogs வீட்டு நாய். இவாட பெயர் மாயா. இவர் வந்து ஜூட்.
இதில் பாருங்க, புதுசாக அந்த நாய் வந்து நல்லா இருக்க போல இருக்குது இந்த சாப்பாடு. அந்த நாயாக இருந்தாலும் சரி இதாக இருந்தாலும் சரி உண்மையிலுமே வந்து விரும்பி சாப்பிட்டு கொண்டு இருக்குது. சரி, இதுதான் வந்து எங்களுடைய வீட்டு சீனியர் நாய் மாயா, மாயா டைகர். வெறும் வந்து சாப்பாடு உண்மையில சூப்பராக இருக்குது. நாய்கள் போட்டு பிடிக்கணும். வீட்டு நாய்கள்ன்றதால வந்து வீட்டாக்கள் வந்து இது தண்ணி வைப்பிட நாங்கள் அப்படியே இப்போ வெளியில் வெளிக்கிட போகிறோம். சரி, இதில் நாய்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எங்களை கண்டோன்னு ஓடுது. நாங்கள் வச்சுட்டு கொஞ்சம் விளத்தின வேண்டாம் நல்லா. ரோட் சைடில் வைக்கிறது வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். அப்புறம் நாய்கள் ஏதாவது அடிபட்டுரும்.
இதில் பாருங்கள், சாப்பிட்டு கொண்டு இருக்கார். இப்போ நாங்கள் வச்சுட்டு விளத்தி வந்தோடனே தான் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கார். அதே மாதிரி தண்ணி வந்து சட்டியில் வச்சுருக்கிறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் வாசனை தான் எங்கெங்கே கொட்டுப்பட்டுதோ அங்கங்கே நுகர்ந்து கொண்டு இருக்கணும். திக்கு திக்காக நிறைய நாய்களுக்கு வைக்கிற நேரம் ஒரு நாய்க்கே வந்து திருப்தியான அளவு சாப்பாடு வைப்போம் அப்படின்னு யோசிச்சேன் நான். இப்போ திருப்பியும் வச்ச சாப்பாடுகளை வந்து நல்லா சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி இல்லை. தண்ணி எப்போயா இருந்துட்டு தான் நாய்கள் குடிக்கும் போல இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, இப்போ வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனாலும் வந்து சாப்பாட்டை தான் தேடி கொண்டு இருக்கிறார். என்ன என்ன தண்ணி குடிக்கிற மாதிரி இல்லை. நாய்களுக்கு சாப்பாடு வைக்க போகிற அளவுக்குள்ள போய் கொண்டு இருக்கிறேன். கொஞ்சம் வா, சுல்லாண்டு வார நாய்க்குட்டியோடு வாடா. பா, கடும் பசியில் நின்றுருக்கு போல இருக்கு. இதுலேயே 4-5 நாய்கள் இருக்குது. டேய், நீ தனியாக எல்லாத்தையும் சாப்பிட்ற. ஆள் தனியாகவே சின்ன ஆளாக இருந்தாலும் போட்டு தள்ளுது. சரி, இப்போ பாருங்கள், மற்ற நாய் வந்து அதை சாப்பிட வலிக்கிறது. நாங்கள் இதிலிருந்து அடுத்தடுத்த நாய்களை பார்க்க போவோம். தண்ணி வைக்க தேவையில்லை, ஏன்னா இங்கேயே வந்து நிறைய தண்ணிகள் இருக்குது இவங்களுக்கு. இவர் வந்துட்டார். டேய், என்னடா திருப்பி வேணுமா சாப்பாடு? இங்கே வேறு சி அடங்குது இல்லை, போட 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 வந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். சாப்பிடு, நல்லா சாப்பிடு. போடாங்களா சிக்கன் பீஸுக்கு தான் எதிர்பார்க்கிறார் போல. இப்போ வந்து குட்டி நாய் ஒன்றை பார்த்து நாங்கள் ரோட்டில் இங்கே வேறு ஓடுது கண்டோடனே. அதை வச்சுட்டு வா, வாசனைக்கு வந்து தண்டவாட்டில் போய் சாப்பிடுவேன் நினைக்கிறேன். அவ்வளோத்துக்கு வாசனையாக இருக்குது அந்த சாப்பாடு. சாணத்தை சாப்பிடாதடா, நில்றா. இதில் இந்த ரோட் சைடு வைக்க வேணாம்னு சொன்னீங்கள் என்றாலும் நாய் அதிலே நிற்கிற ஆளை வச்சுட்டு மறந்துவேன். கட்டாயம் இந்த நாய்க்கு வந்து தண்ணி தேவைப்படும். மற்ற நாய்கள் வந்து இரண்டாவது தெரிஞ்சது. இந்தா தண்ணியை குடி, இந்தா வரேன். தண்ணியோட சாப்பாடு தான் முக்கியம் போல இருக்கு. சாப்பாடு வந்து இப்போ நாங்கள் வச்சுட்டு வந்துட்டோம். வேணாம், உண்மையிலுமே வந்து ஒரு கஷ்டமானதுன்றதை விட கொஞ்சம் டஃப்பானதாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாய்களை வந்து அந்த டைமில் வந்து தேடி பிடிக்கிறது. நாங்கள் போகிற டைம் வந்து நாய்கள் குட்டிகளை வந்து காணவே இல்லை. அது மாதிரி சாப்பாடு கொடுக்குறது வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்தது ஆட்களுக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு இல்லை தம்பி நாங்கள் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலும், ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொன்னவேல். என்றாலும் சரியான முறையில் சரியாக பசியோடு இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய சந்தர்ப்பங்களில் வந்து அது சாப்பாடு போய் சேர்ந்தது அப்படின்ட்டு உண்மையான விஷயம். இது உதவியை, அதாவது இதை செய்யணும் அப்படின்னு யோசித்த கனடா அம்மாவுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கொண்டு இதுக்கு பிறகு தான் வந்து நாங்கள் சாப்பிடணும். இந்த வீடியோவை வந்து பிடிச்சிக்கொள்கிறேன். இந்த வீடியோ தான் ஒரு காரணம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பாய் மக்களே.